அனைவருக்கும் வணக்கம். என்னோட புதிய வீடியோவில் சந்திக்கிற சந்தோஷம். இன்றைக்கு நாங்கள் வந்து Canadian Tamil Channel அண்ணாவோட இதுக்கு வந்து நாங்கள் ஒரு Maple சிரப் எடுக்கிற இடத்துக்கு வந்து நாங்கள் அப்போ வரைக்கும் நாங்கள் ஒரு கல் ஒன்று இதில் இருந்தது. அப்போ பார்த்து நாங்கள் இது என்ன கல்லுண்டு பார்க்க ஒரு விளக்கம் இதில் கொடுத்துருக்குறாங்க. இந்த கல் வந்து ஃபோசிலைஸ்டான கல், அதாவது நானூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னம் உருவான கல் என்று சொல்லி போட்டிருக்கிறாங்க.
இந்த இப்படி இந்த பருவமுடைய மரத்திலான இந்த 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 திரவம் எடுக்கிறவ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்கட ஊரில் அந்த நாங்கள் என்னன்னு சொல்ற, பனை மரத்தில் அந்த க பதநீருக்கு வட்டி அஹ், பானை வச்சு எடுப்பினோம். அதே மாதிரி தான் நீங்கள் வந்து அஹ், இந்த மரத்தில் ஓட்டை போட்டு அஹ், இந்த ஓட்டைக்குள்ளே இந்த இருக்கு இதான் இந்த ஆம், பதநீர் சாப். அது வந்து இந்த ட்ரொப் ஆகுது பாருங்க. பதநீர்னு சொல்கிறேன். இங்கே இந்த Maple மரத்தின தண்ணீர் இதை வந்து காய்ச்சி சிறப்படுப்பினோம். ஸோ இதை காட்டுறதுக்காக நான் கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் தாண்டி வந்திருக்கிறோம் காட்டுக்குள்ளே. ஸோ சாரி, எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஸோ இவரை கேட்டு அண்ணா, நீங்களும் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு. அது இந்த ரிவ்யூ சொல்லுங்க.
தண்ணி மாதிரியும் இல்லை, எந்த டேஸ்ட்டுமே இல்லாத மாதிரி தான் இருக்கு.
டேஸ்ட்
டேஸ்ட்டே இல்லை.
ஒரு லைட்டான ஒரு சாதுவான இனிப்பு ஒன்று இருக்கு.
ஒரு சி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டூ பர்சன்டேஜ் இனிப்பு இருக்கிற மாதிரி இருக்கே தவிர அந்த இனிப்பு தெரியல.
இந்த மரத்துல அப்படி வடிஞ்சோண்டே இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா. ஆனா இனிக்குது. ஏன் இனிக்குது. அந்த Maple சிரப்புன அந்த டேஸ்ட், அந்த என்னன்னு சொல்ற ஒரு பெர்ஃப்யூம், அந்த ஒரு எசன்ஸ் ஸ்மெல் அடிக்குது. அந்த அந்த சிரப்பின டேஸ்ட் இதுல வருது.
ம் ம் ம்.
Wow.
அது இனி அவ பதப்படுத்தின அப்புறம் தான் அந்த Maple சிரப்பாக வரும்.
அந்த அந்த சீனி காய்ச்சிற முறைமை வந்து கிட்டத்தட்ட எல்லா நாட்டிலேயும் இருக்கு. எங்கட இடத்துல எப்படி ஒரு பனை மரம் கரும்புல இருந்து இருக்கோ, அதே மாதிரி இந்த நாட்டுல இந்த இந்த மரம் தான் தேசிய மரம். ஸோ அந்த அவை இந்த மரத்துல இருந்து எடுத்து இதை காய்ச்சறீனம்ன்ற ஒரு வித்தியாசம் இருக்கு. Right? இதை பற்றி எங்களோட கருத்து என்ன?
ஆ இதனால இப்போ இது இந்த வாஃபுல் அதுகளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு
இது யா, சின்ன பிள்ளைகளுக்கு மற்ற அஹ், அது மட்டும் இல்லை, உள்ள என்னை பத்தி அமெரிக்கா கனடாவில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்ல இது கட்டாயம் இருக்கிற ஒரு சாமான்.
இருக்கும். ஆமாம் ஆமாம். என்னென்னு சொல்கிறது, பேன் கேக் பேன் கேக்குகளுக்கு யூஸ் பண்ணுறது, அடிக்கிறது.
அஹ், மற்ற அது மட்டும் இல்லை, பேன் கேக்குகளுக்கு, மற்ற கேக்குகளுக்கு அடிக்கடி யூஸ் பண்ண மஃபின்ஸ் எல்லாத்துக்குமே இது இது ப்ளஸ் ஒரு எக்ஸ்பென்சிவான இது.
யா யா ம்
I think கிட்டடியில் வந்து இதை இந்த இந்த Maple சம்மந்தமான அந்த அ- அதுல இந்த ஒரு சாப்பாடுகள் வந்து ஸ்ரீலங்கால அது வந்து அஹ், ரெண்டு மூணு பேர் இன்ட்ரடியூஸ் பண்ண ட்ரை பண்ணுறோம்.
ம்
பட் அது எப்படியான இதுகள் வந்தால் அங்கே இருக்கிற ஆட்களையும் எங்களோட இங்கത്തെ கனேடியன் ஸ்டைல் ஃபுட் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு இதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே. இப்போ இங்கே கனடாவில் இருக்கிற ஆட்களுக்கு இது அஹ், கேள்விப்படுற பெயர்.
இது நிறைய பேர் I think students எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு வாய்ப்பு இருக்கு. வேணா டூர்ஸ் அப்படி போவைக்க நிச்சயமா வந்துருக்கு.
ஆ
பட் ஆனா வந்து எத்தனை பேர் அதை இன்ட்ரெஸ்டா என்னன்னு தெரியல, இன்ட்ரெஸ்டா பாப்பினமோ தெரியாது.
ம் ஆமாம் ஆமாம் பாப்பினா
பட் ஆனா என்ன பொறுத்தவரைக்கும் இது வந்து அந்த இது வந்து ஒரு இங்கத்தி ஆக்கண்ட அந்த என்னன்னு சொல்ற பழைய ப- பழங்குடியினட்ட ஒரு ஒரு அவைண்ட கண்டுபிடிப்பு.
ம் ம்
அது இந்த வரைக்கும் இது இங்க செய்யணும்னு பார்த்தா ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஏன்னா வந்து அஹ் இதை வந்து இம்போர்ட் பண்ணலாம் சுகர் சம்பந்தமான விடயங்கள்.
ம் ம் ம்
பட் அது இதை வந்து இது இந்த ஒரு குறுகிய காலத்துக்கு தான் நான் சொன்னேன், இந்த வின்டர் முடிஞ்சு ஸ்ப்ரிங் இந்த மழை தொடங்கும்னா இது செஞ்சிருவீனம்.
ஆமாம்.
அஹ் நான் கேள்விப்பட்டேன் இந்த இந்த மரத்துல வந்து நீங்க மூன்று நாலு தடவை மூன்று தடவை நாலு தடவை விட்டா ஒரே ஒரு சைடில் செய்யலாம். பட் ஆனா இதை வந்து அந்த மரத்தையும் பாதுகாக்கணும்ன்றது கிடையாது. நான் நினைக்கிறேன் ஒரே ஒரு நீங்க
என்னை பொறுத்த வரைக்கும் நான் வீடியோக்கெல்லாம் பார்த்துருக்கேன் மேப்பிள் சிரப் எடுக்கிறது, நேரடியாக நான் எங்கேயும் பார்த்ததில்லை. என்னென்னா இந்த மேப்பிள் சிரப் தான் நிறைய மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது நிறைய கனடியர் சொல் சொல்கிற விஷயம் என்னென்னா, நாங்கள் அந்த மேப்பிள் சிரப் உணவில் அதிகம் பயன்படுத்துறதால அந்த இளமையாக இருக்க முடியுது, அந்த தங்களுக்கு நோய்களுக்கான விஷயங்கள் தீர்க்கப்படுதுன்னு சொல்லி. நம்ம நான் நான் இது வரைக்கும் இவ்வளோ கனடா வந்து ஒரு மூன்று வருஷம் ஆச்சு, நேரடியாக பார்த்ததில்லை. இப்போ தான் பார்த்தேன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல வந்து எனக்கு அந்த இனிப்பு வந்து மிக குறைவாக தான் தெரியுது. ஒருத்தருக்கு வித்தியாசப்படும்.
இல்லை இல்லை, இப்போ இது காய்ச்சி எடுக்கலாம்.
இனி காய்ச்சும் போது தான் தெரியும், காய்ச்சும் போது தான் என்ன
அது அதை பதப்படுத்தும் போது தான் அந்த உண்மையான இது டேஸ்ட் வரும்.
டேஸ்ட் தெரியும். மற்ற அந்த நிறமும் மாறும் நினைக்கிறேன்.
இது
காய்ச்சறது
இதில் கபிலன் காய்ச்சி கொண்டிருக்கிறோம், நாங்கள் அவற்றை முகம் தெரியாமல் கேட்டு கொண்டிருக்கிறோம். அதான். ஆ சரி.
அஹ் என்ன நாங்க மூணு நேரம் வந்தபடியா மாறி மாறி எடுக்கிறோம்.
ஆ
அஹ் ஒரு என்னன்னு சொல்றது, எனக்கு ஒரு புது அனுபவம். இன்றைக்கு இங்க வர்றேன்டே இல்ல, ஏன்னா நாங்க வேற ஒரு பிளான் இருந்தது.
ஆ ஆமாம்
அதை நாங்க ரொப் அவுட் பண்ணிட்டு என்ன இது வந்து இந்த சீசன் இதை விட்டோம்னா நாங்க இதை எடுக்க மாட்டோம். ஏன்னா இந்த அந்த அவை சொன்ன என்னன்னா அந்த நிறைய பேர் வந்து இந்த மழை விண்டர் முடிஞ்சு ஒரு அதுலயே அந்த டைம்ல செய்ய தொடங்கிட்டீங்க
ஆமாம். அதாவது போன காணொலியில ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தார், கபிலன்ற முகத்தை தெரியல இருந்தா வேற கபிலன்ற முகத்தை படியும்.
நிறைய பேர்.
மற்றது இன்னொரு ஆள் சொன்னா இன்னொரு வீடியோ எடுத்து போட சொல்லி ஏர்போர்ட்ல.
ஆஹ் நிச்சயமா நிறைய நாங்க இன்னைக்கு ஏர்போர்ட்டுக்கு தான் ஆக்சுவலி போனாங்க.
ஸோ
பட் அதை ரோப் பண்ணிட்டு இங்கே வந்தாங்கன்னா லேண்டிங் அதுகளை வந்து காட்டணும்டா கொஞ்சம் வெதர் நல்லா இருக்கணும், ஃப்ளைட் அந்த வெதர்.
ஓ நான் ஆமாம் ஆமாம் ஆ
அப்ப பாத்துறாங்கன்னே கொஞ்சம் உங்களுக்கு தெரியுது, கொஞ்சம் மூயில மழை கூட்டமா இருக்கிறபடியா. அப்ப நாங்க ஏர்போர்ட்டுக்குள்ள போய் வேற வித்தியாசமா எடுக்கலாம்.
ம்
பட் இன்றைக்கு வந்து இதே என்னத்துக்கு வந்தாங்கன்னா இதை விட்டோம்னா இங்க வந்து நீ இன்னொரு வீடியோ நாங்க செய்ய போறோம் இல்ல.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இது ஒரு சீசனான இது. ஆனா அந்த இந்த என்ன பத்தி கனடால வந்து இப்படி ஒரு அக்ரிகல்ச்சர் இந்த இந்த- இந்த நாள்ல வந்து ஒரு ஆறு மாதம் தான் அக்ரிகல்ச்சரா செய்யலாம்.
ஆ ஒவ்வொரு சீசனுக்கு தான் இது வேற.
ஸோ அந்த ஆறு மாதத்தையும் வந்து இவ்வளவு வளமா யூஸ் பண்றீங்க. இப்ப சில சில இலங்கையை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒவ்வொ- ஒரு ஒரு வருடம் பூரா இ- விவசாயம் செய்யலாம்.
ஆ
பட் இந்த நாள்ல ஒரு ஆறு மாதம் இது. ஆனா அதுக்குள்ளேயும் இந்த சின்ன சின்ன டைம்களுக்குள்ள செஞ்சு அந்த அந்த டைமுக்குள்ள அதை செய்யணும். அது நிச்சயமா அந்த நாட்டின் அந்த வளர்ச்சிக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்குது இப்படியான விஷயங்கள்.
ஆ ஓகே
வந்து நாங்க வந்துட்டு ரிட்டர்ன்ல போய் பார்த்துனாங்க, ரெண்டு மூணு இடத்துல மைக்குன்னு கொஞ்சம் இஷ்யூ வந்துட்டு அப்ப திருப்பி ஒருக்கா காட்டிட்டு போவோம்.
ஆ என்ன
ஏன்னா வந்த பாதையும் போற பாதையும் எல்லாம் ஒன்று தான். ஸோ அதுல சும்மா போய் காட்டினா நிறைய விடயங்கள்.
ஆமாம் ஆமாம். ஆ என்ன இதில் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னா இதில் சொல்லியிருக்கு, it takes forty buckets of sap to make one bucket of maple syrup. இப்போ இந்த லிக்விட் இருக்கு தானே, இந்த மேப்பிள் ட்ரீல உள்ள லிக்விட் நாற்பது பக்கெட்டு காய்ச்சி நான் தானே ஒரு பக்கெட் மேப்பிள் சிரப் எடுக்கலாம்னு போட்டுக்கிறாங்க. அப்போ வளைஞ்சு ஒன்று இருக்கு எக்ஸ்ட்ரா வளைஞ்சு.
ஆனா இங்க நிறைய பக்கெட் வந்து வலிஞ்சு வலிஞ்சு ஓடுது. I think இந்த ரெண்டு மூணு நாளா மழை பெஞ்சது. அந்த மழைக்கு வந்து ஆக்கள் வந்து எடுக்கல போல இருக்கு.
அடுக்கையில
எடுக்காதபடியா அப்படியே ஃபுல்லா நிரம்பி வழியுது. அதை குடிச்சிட்டு ஒரு ஆள் டிசில தெரியுது தலை சுத்துறது சாருஜன்.
இப்ப சாரு வந்து குடிச்சிட்டு ஆள் தலைச்சு தட்டி இப்போ ஓகே அவனுடைய அவருடைய இப்ப
இப்போ ஓகே, அவன் அவர் வந்து கேட்டாரு என்ன ரீசர்ச் பண்ணி சொல்ல சொல்லி அதை குடிக்கலாம்ன்ட்டு. அதை குடிச்சா அதுல சொல்லியிருக்கு பாக்டீரியா இருக்கு, அது காய்ச்சி தான் குடிக்க சொல்லியிருக்கு.
ஆனா கபிலன் என்ன ஒரு சந்தேகம்னா அவர் தண்ணி ஒன்றும் அடிக்கிறே இல்லை, என்னன்னு இதை மட்டும் ஆ, குடிச்ச
அது டிசினஸ் அது
ஆனோடைய தான் வந்து தண்ணி அடிச்சிருந்தால் பரவாயில்லை, என்ன ஊர்ல கல் அடிச்சிருந்தா இல்லை இதுதான்ட்டு சொல்லி.
பரவாயில்ல
ஆஹ் ஆனா எனக்கெல்லாம் ஊருக்கு போயிருக்கா கல் அடிச்சு பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு சில வீடியோவில் கல் அடி
நிறைய பேர் இப்ப அந்த ராசன் வீடியோ அவரெல்லாம் ஒரே அந்த கல்லு எல்லாம் குடிக்கிறாரு.
ஆ,
என்னண்டா அது என்ன என்னென்ன நாங்க கொஞ்சம் ஃபேமிலி இதால குடிக்கலாம் சுச்சுவேஷன். பட் நீங்க ட்ரை நீங்க நானும் நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்களா?
நான் ட்ரை பண்ணல அவருக்கு, நான் கல் ட்ரை பண்ணல, ஒரு நாளும் முடிஞ்சது இல்லை.
ஒரு நாளும் குடிச்சது இல்ல.
அதான் இப்ப சிலோனுக்கு
பதநீர் பதநீர் வந்து சிலங்களை எல்லாம் குடிச்சிருக்கிறேன்.
ஆ,
அது இந்த அது வந்து என்னன்னு சொல்றேன், இனிப்பு தன்மை இருக்குது.
ஆ,
கல்லுமே என்ன அப்பத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணிடணும். அப்ப அது இந்த கிட்டத்தட்ட இயற்கையாவே நல்ல சாமான் அந்த கல்லு.
ஆமாம் ஆமாம் ஆ
ஆனா அதே மாதிரி தான் நான் நினைக்கிறேன் இந்த மேப்பிள் சிரப் வந்து இங்கத்திய நாட்டின் ஒரு புராதன ஒரு விடயம். அப்ப நிச்சயமா இதுவும் இந்த எங்கட நாங்க இந்த என்னன்னு சொல்ற ஆர்கானிக்கா சாப்பிடணும் இதுன்றது நினைக்கிறோம் இல்ல.
ஆ
ஆனா இதெல்லாம் ஆர்கானிக், இதை விடிகிற சாப்பாடுல யூஸ் பண்றதெல்லாம் நல்ல ஒரு விடயம்.
ஆ ஆமாம் ஆமாம். இப்போ இதில் லைட் எல்லாம் போட்டு வச்சிருக்கணும். அந்த நினைக்கிறேன் அவன் இந்த மேப்பிள் சிரப் ஃபெஸ்டிவல் வருது. அப்போ அந்த நேரங்களில் இதெல்லாம் ஒரு வடிவாக இருக்கும் இரவில் இந்த கோடைக்குள்ள.
ஆனா சொன்னவே ஒரு டூ வீக்ஸ் தானா இந்த மே மார்ச் ஒன்பதுல இருந்து அங்கே மார்ச் பிரேக் விட்டுருந்தானா, அதுக்கப்புறம் இது நடக்காது.
ஆ ஆ ஆ
ஸோ வர விரும்பினாக்கள் வந்து பாருங்க. ஆனா என்னன்னு சொல்ற அந்த நீங்க அந்த டைமுக்குள்ள வரணும். நாங்க இந்த குளிருக்குள்ள வந்த காரணம் என்னன்னா இதை விட்டா இப்ப இந்த வீடியோ எடுக்கலாம், இந்த இந்த டைம்லாம் இது எடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது இப்ப போன கிழமையில இருந்து தொடங்கின வேணும்னு சொன்னவ. ஆனா பார்க்க தெரியுது நிறைய இடங்கள்ல வந்து ஃபுல்லா வலியுது.
ஆ
இந்த அந்த மரம் எல்லாம் இது நிறைய மரத்துல சார்ஜன் குடிச்சிட்டாரு.
ஆ. சாரியன் சாரியனுக்கு ஒரு இன்றைக்கு தண்ணி தேவையில்லை.
நான்லாம் மேல தண்ணி தேவையில்லை. இங்க இங்க இந்த மரத்துல வாங்க.
இந்த மரத்துல வேற இங்க சில மரங்கள்ல ரெண்டு ரெண்டு இது வச்சிருக்கு.
நானே நீ குடிக்க மாட்டேன் என்னால சொல்லிட்டு அந்த அது பாக்டீரியா மாதிரி இதுகள் இருக்குமாம், அதை காய்ச்சினா தான் அந்த போகும்ண்டு.
ம். ஆ,
எங்க தரலுக்கு அடிக்கடி வருத்தம் மாறுது. இதெல்லாம் குடிச்சிட்டு காய்ச்சல்னு சொன்னா அம்மா அங்க
ஆ, இங்க பாருங்க, ஆனா முட்டி கீழே வளையுது, ரெண்டு மரத்தாலையும் வளையுது. ஏன் எடுக்கலைன்னு தெரியும். ஆனா எல்லாம் வளையுது.
ஆனா இதுலயே ஒரு மஞ்சள் நிற தன்மை இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த தண்ணியிலேயே ஒரு மஞ்சள் நிற தன்மை இருக்குது.
ஆ, ம், ம், ம்.
நான் இனி குடிக்க போறேன் இல்ல, ஏண்டா நிறைய எல்லாம் ட்ரை பண்ணிட்டேன்.
ஆ ஓகே,
அந்த மரம் அந்த மரம் ஃபுல்லா வலிக்குது பாருங்க.
வளையுதோ. இந்த மரங்கள் எல்லாத்துலேயும் இந்த வாளி கொழுவி இருக்கு. எல்லா மரங்களிலும் இந்த வா பக்கெட்னு சொல்றது அதை கொழுவி.
ஆனா பாருங்க எப்படி நாங்க ஒரு நாங்க எங்க இடங்கள்ல வந்து அந்த மண் சட்டிலாம் கல்லு பதநீர் எடுக்கிறது, இவ சில்வர் இதுல எடுக்கணும்.
இப்போ, ஆ, ஆ,
ஸோ இந்த முறை வந்து இந்த புராதன முறை வந்து எங்கட எங்கட நாட்டுல உலகம் பூரா அந்தந்த அந்தந்த ஆக்கள் அந்தந்த அந்தந்த பிராதன ஆட்கள் மக்கள்கிட்ட வந்து இருந்திருக்கு அந்த முறை.
ம்
ஸோ வித்தியாசமா இருக்கு இதெல்லாம். ஒரு இப்போ இதை வந்து ஸ்ரீலங்கால இருக்கிற வியந்து பார்க்கணும். இந்த வந்து அவைக்கு இப்படி எல்லாம் கனடால இருக்கான்னு டவுன்.
ஆமாம்.
நாங்க சிட்டியை காட்டுற நேரத்துல நாங்க காட்டை காட்டிக்கொண்டு தெரியும்.
ஆ. என்னன்னா இது ஏழு இன்ச்சஸ் உள்ளுக்கு அந்த பைப்பை உள்ளுக்கு அந்த மரத்துக்குள்ள பதிச்சு தான் இதை எடுக்கிறேன்னு சொல்லி போட்டுக்கிறேன்.
எடுக்கிற எடுக்கிறேன். ஆனா இந்த மரத்துல வந்து நான் கேள்விப்பட்டேன் மூன்றோ நாலு தடவை இதன்ட்டுல.
ம்.
ஆனா இங்க வந்து இந்த மரத்துக்கு பாதிக்க கூடாதுன்னு சொல்லி மூன்று நாலு தடவை ஓட்ட விடாம ஒரே இடத்துல விட்டுருக்கேன். அவர் சிரிக்கிறதா அவர்கிட்ட காமெண்ட் கேட்பேன்.
ஆ
என்ன சொல்லுங்க, சிரிக்கிறீங்க
ஆறு சாரி
சாரி, சிரிக்கிறாரு சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
ஓகே சரி.
ஓகே,
இப்போ இந்தியாவில் என்னன்னா அந்த காய்ச்சல் இடம் இருக்கு. அதான் சொல்லிச்சு நம்ம இல்லை, நாற்பது பக்கெட்டு எடுத்து இதில் வச்சு காய்ச்சி ஒரு பக்கெட் ஆக்குறது. இதில் மரங்கள் எல்லாம் விறகுகள் எல்லாம் கிடக்குது பாருங்க. இந்த கன மரங்கள் தானே இது. அப்போ அந்த விறகுகள் எல்லாம் கிடக்கு, இதுலேயே வெட்டி இதுலேயே காய்ச்சி இதை பதப்படுத்தி கொண்டு போய் நம்ம நினைக்கிறேன். கொண்டு போய் அப்புறம் போத்தில் அடைச்சு இறைஞ்சதை பார்த்தீங்கன்னா தமிழ் பிள்ளைகள் எல்லாம் Maple சிரப் Maple சிரப்னு சொல்லி விருப்பம் விருப்பம் பிள்ளை குழந்தைகள்லாம் இந்த என்ன பேன் கேக்குன்னு சொல்றது அது மாதிரி அது போஃபுல் போஃபுல்னு சொல்கிற அந்த இதுகளுக்கு எல்லாம் விட்டு சாப்பிடணும் சின்ன பிள்ளைய.
நிறைய பேருக்கு விருப்பம்.
அஹ் இந்த கடவுளி எல்லா கடைகளையும் விற்கிது, இங்கேயும் இருக்குது. நாங்கள் இப்போ க்ளோஸ் ஆகிடுது. ஆனபடியே தான் இது வேண்டு.
ஆனா இதுல இந்த இந்த இதுல பாத்தீங்கன்னா தெரியும் ஹோட்டல்ல இருக்குது, எடுத்துட்டு போகலாம். ஆனா நாங்க போய் கூட்ட உடனே காய்ச்சி பார்க்கலாம். இதுல இருந்து எடுத்துட்டு போனா ஒரு தெரியாம போறல.
ஆ இது கேமரா கேமரா இதுதான் கேமரா.
கேமரா தான்.
எஸ், இந்த இதில் ஒரு இதில் ஒரு கேமரா பூட்டி வைக்கணும்.
ஓகே, நாளைக்கு மூணு பேர் வந்து நியூஸ்ல வந்தோம்டா மன்னித்து கொள்ளுங்க.
என்னன்னு சொன்னால் இதில் வச்சு காய்ச்சறதா அரேன் வந்து எடுத்தாலும் சொல்லி இங்கே இதில் கேமரா ஸ்டாண்டுகள் எல்லாம் இருக்கு.
ஓகே, நாளைக்கு நாங்க மூணு பேரும் நியூஸ்ல வந்தோம்டா மன்னித்து கொள்ளுங்க.
இல்லை இல்லை, இதில் எடுக்க வந்து இது எடுக்கலாம். ஆனால்
ஏன்னா இது நாங்க ஒண்ணும் இதாவது இது வந்து ஒரு வித்தியாசமான இது காட்டுறதுக்காக வந்திருக்கிறோம். ஸோ அதை தான் பாராட்டணும். இந்த கனேடிய கலாச்சாரத்தை வந்து நாங்க உலகம் ஃபுல்லா காட்ட போறோம் வீடியோ மூலமா.
இது வாட போகிறோம். ஆ அது நல்ல விஷயம். ஆனால்
பெரிய பெரிய இது வந்து இந்த ஆமி காலத்துல பயன்படுத்தின அந்த இது மாதிரி இந்த ஆமி அந்த டைம்ல அந்த இது பாவிக்கிற அந்த பாக்ஸ் மாதிரி இருக்கு இருக்கலாம். இதை பார்க்க எனக்கு ஞாபகம் இருக்கு.
நான் பாட்டு தமிழ் பாட்டு கேட்க எங்கிறான்னு யோசனை கூட ஃபோனில் இருந்து அடிக்குது தமிழ் பாட்டு.
என்ன ஓ போன்ல இந்த பிளே ஆகுது
ஆ அப்படியா? இது யாரு நான் ஓகேயா? வாங்க போ. ஆ ரைட், ஓமா.
பாருங்க. இதை காய்ச்சிற முறையும் எங்கட விறகுதான் யூஸ் பண்றீங்க. அப்ப எங்கட தமிழர்ட்ட கலாச்சாரம் எல்லாட்ட இதுவும் ஒன்றுதான்.
இது தண்ணியா இல்ல இதுக்கு இல்ல ஏற்கனவே Maple சிரப் வச்சு?
ஏ
தண்ணி நானே தண்ணியா இருக்கும்
இல்ல தண்ணி இருக்க போக வாய்ப்பு இல்லையே இந்த விளையாட்டு.
தண்ணி.
ஆ இது தண்ணி
இந்த மரங்கள்ல எடுத்த இந்த சிறப்பை அதை வச்சிருக்கேன்.
ஏற்கனவே ஒரு பக்கெட்ல உங்களுக்கு காய்ச்சி காய்ச்சி பட்டிருக்கு.
யா,
ஒரு வித்தியாசமான இதுகள்.
இந்த வ- இந்த வேறு யாக்களும் மாதிரி நான் பார்க்குறது
உள்ள வந்து அள்ளி குடி.
இதை வந்து பார்க்கலாம், பார்த்து காணொலி எடுக்கலாம்.
வீடியோ காணொலி இருக்கலாம் தான் நினைக்கிறேன். ஏனென்றால்
நீங்க வரைக்க காணொலி எடுக்காத பிரச்சனை தான் இந்த எங்களுக்கு இருக்காங்க.
இல்லை, அங்கே இலங்கை மாதிரி போடையில ஒன்றும் எடுக்க வேண்டாம். இங்கே போடுவாங்கல்ல, நீ எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது போடுவாங்க. அப்படி ஒன்றும் போடையில.
இந்த யூடியூப்ல ஸ்ட்ரைக்கு பாத்தீங்களா?
ஓ,
எவ்வளவு ஒரு
கேவலமான விஷயம்.
சொந்த நான் என்னன்னா இத வந்து ரெண்டு விதமா நீங்க அணுகலாம்.
ஓ, என்னென்னால்
சட்டபூர்வமா அணுகலாம். இது என்னன்னு சட்டபூர்வம் அணுகலாம்னா, இதை வந்து பெர்மிஷன் எடுக்க வந்து இவ வந்து டி- ட- ஒரு சேனல்ல வந்து டெலிகாஸ்ட் பண்ண வேணும்- பண்ண போயினமான்னு சொல்லி பெர்மிஷன் எடுத்திருந்தா நாங்க ஒண்ணும் செய்யலாம்.
ஓ, ஓ, ஓ,
ஆனா அந்த பெர்மிஷனை வந்து அவ எடுக்காம, முனிசிபல் கவுன்சில் எடுக்காம இவ இப்படி சேனலுக்கு வித்திருந்துச்சுன்னா வந்தா சட்ட முறைப்படி எடுக்கலாம், ஆக்ஷன் எடுக்கலாம்.
ஓ, ம்,
ஆக்ஷன் என்னன்னு எடுக்கணும்னா இவே இல்ல போடக்கூடாது. கேஸ் வந்து முனிசிபல் கவுன்சிலையும் போட்டு அப்படி இதுல செஞ்சா வந்து இதுல ஒரு ஒரு சாதகம் இருக்கு.
ம்,
நீங்க கே மற்றபடி என்னன்னு சொல்ற அதிகாரம் வச்சுக்கொண்டு தான் ஆட்களோட தனம் பண்ண முடியும்.
ம்.
நாங்க சும்மா நாலஞ்சு வீடியோ நாங்க I know நாங்க அது நாங்க சப்போர்ட் பண்ணணும் ஸ்ரீலங்கால இருக்கிற ஆட்களை. பட் இவங்க வந்து வீடியோ மட்டும் போடுறாலும் ஒன்றுமே இல்லை. ஒரு நல்ல ஒரு ஸ்டூடெண்ட் லாயர்ஸை போய் சந்திச்சு இதுக்கான ஒரு முடிவெடுத்தா இவங்கிற தரவழி நாங்க சட்டத்தால அடிக்க முடியும். நாங்க சும்மா என்னன்னு சொல்ற பணம் இருந்தா சட்டத்தால மோதணும் முடியும்.
இல்லை, இது சம்மந்தமாக நான் என்னென்னு சொன்னால், ஏன்னா நானும் இந்த ஸ்ட்ரைக்கு ஸ்ட்ரைக் இல்லை, காப்பிரைட் சம்மந்தமாக சில இதுகள் யூடியூப்போட கதைச்சேன் நான் முந்தி. இந்த இந்த காணொலி சம்மந்தமாக நான் இமெயில் பண்ணி அவரோட கதைச்சேன் நான். இப்போ அவன் இதன்படி அஹ், என்னன்னு சொன்னால், ஒரு நிறுவனத்துக்கு சொந்தமான இது அவே ஸ்ட்ரைக் பண்ண சொன்னால் தங்களுக்கு ரைட்ஸ் இருக்குன்ற மாதிரி. அப்போ அவங்கள்ட்ட நாங்கள் பெர்மிஷன் எடுத்து தான் ஒரு காணொலி எடுக்கணும் மாதிரி தான் அவங்களோட இது.
ஆனா வந்து இவ வந்து அத சொல்லாம தானே இவ செஞ்சவ. இப்ப வந்து இவ வந்து தாங்கள் ஒரு நிறுவனம் அஹ், என்னன்னு சொல்ற ஓப்பன் கான்செப்ட்ல ஃப்ரீயான ஷோ என்றா பிரச்சனை இல்லை. பட் இது வந்து டிக்கெட் கொண்டு ஒரு ஆள் போவேக்க அவ சொல்லல நான் போன்ல வச்சு விளாக் எடுத்து போடலான்னு ஒரு சட்டம் இல்லை தானே.
இல்லை, ஆனால் அவ- இப்போ ஒரு நிறுவனம் இல்லை இல்லை நிறுவனம் ஒன்று நடத்த செய்யக்குள்ள நாங்கள்லாம் நான் போய் கேட்டு எடுக்கலாமோன்னு சொல்லித்தான் அதை போடலாம்.
நான் டிக்கெட் பே பண்ணி போறேன். ஸோ அவையும் சொல்லணும் இது டெலிகாஸ்ட் பண்ண பண்ண இப்ப விஜய் ஓ,
அது உண்மையாக மனிதாபிமான முறையில் செய்யணும். இப்போ அவங்கள என்ன டியூட்டி பேச யூஸ் பண்ண இப்போ ஏர்போர்ட்டில் வரைக்கும் ரெண்டு தரமும் அஹ், நீங்கள் ஒன்றும் கதைக்கல, ப்ரொமோஷன் அவைக்கு ப்ரொமோட் பண்ண மாதிரியும் நல்லா செய்தோம்.
ஓ, இது நல்லா இருந்தது.
ப்ரொமோட் பண்ணி முடிய அஹ், பழி வண்டி நம்ம தங்களுக்கு எதிர்.
ஆனா இப்ப நான் என்னன்னு யோசிக்கிறேன்டா, அஹ் இப்ப வந்து இப்ப இப்ப வந்து ஒரு சேனல்ல வந்து இந்த மூத்த கொண்டு போடுறீங்கன்னா சட்டப்படியா செய்யலாம் தானே, இவன் பெர்மிஷன் கேட்கல.
ஓ ஓ அது செய்யலாம். யா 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 அது அதுக்கு எதிராக செய்யலாம், எடுக்கலாம்.
அப்ப அதை வந்து யூடியூபர்ஸ் தான் ஆக்ஷன் எடுக்கலாம். அது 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 சம்பந்தமான யூடியூபர்ஸ் வந்து இங்க வாங்க, எந்த எந்த மொத்தம் வந்து என்ன சேனல் கூட பாருங்க.
யா யா
அப்ப ஸ்ரீலங்கால இருக்க அவ்வளவு பேரும் வந்து ஒவ்வொரு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணா கூட இவ வந்து வித்தவுட் பெர்மிஷன் இவ்வளவு இவ்வளவு இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணல.
அதான். ஆமாம், இவ வித்தவுட் பர்மிஷன் இவ எடு
அதை
டெலிகேட் பண்ணல, ஆக்கள் எடுக்கல. அப்படின்னா இவன் ஸ்டேஜை மட்டும்தான் எடுத்துருக்கணும், ஆக்கள் எடுத்து போடையில. அது வடிவா இது இதுக்கு எதிராக இவ ச- ச- நட- சட்ட நடவடிக்கை எடுக்கலாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் பர்சனல் சந்தோஷ் நாராயணன் சாரை வந்து மீட் பண்ணியிருக்கிறேன்.
ஆ
ஆனா அவருக்கு இருக்கிற காம், அந்த அவர் நடத்தின இதுகள் வந்து கார்பேஜ், ஒரு ஜீரோ பர்சன்ட் கூட இவேட் இல்லை இந்த நடத்தின இது வந்து.
இல்லை இல்லை ஆமாம் ஆமாம்
அவர் வந்து தனியாளா எத்தனை பேர் அதுல உள்ளடக்கணும், உள்ளடக்கி எத்தனை பேர் அதுலயும் அஹ், பிரச்சனை வேற இல்லைன்னு சொல்லல, வந்திருக்கும் ஹேண்டில் பண்ற விதம் வந்து வித்தியாசமா இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து ஒரு தனியாளா அப்படி செய்யக்க, அதே மாதிரி இலவசமா அந்த ஒரு மிகப்பிரமான ஒரு ஷோ ஒரு ஒரு மூன்று நாலு மாதத்துக்கு முன்ன செஞ்சுட்டு போன ஒரு ஆள் இதுல நீங்க இன்னொன்று செய்ய போறீங்கன்னா நீங்க அதுக்கான நடவடிக்கை எடுத்துருக்கணும்.
ஆ ஆ
ஓகே, அவரே வந்து இப்படி செஞ்சுட்டு போயிட்டாருண்டா
இல்லை, இது உண்மையா என்ன பொறுத்தவரை இது ஒரு பழி வாங்கல். இப்போ அவ ரெண்டு கிழமையா வ- ம- இது ஜூட்டி பர்சன் இந்த ப்ரோக்ராமை குழப்பம் இல்லை.
குழப்பில்லை.
இது அதுக்கு பிறகு அவர்கள் விமர்சனம் செய்த, ஏன் இந்த குழப்பம் நடந்தன்ற ஒரு விமர்சனத்தை தான் முன் வச்சவை. அந்த விமர்சனத்துக்கு தான் இவ பழி வேண்டின. அதனுடைய
மற்றது நாங்க அந்த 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 அதுல நடந்த போலீஸ் இந்த கலவரத்தை கூட விஜய் டிவி சேனல்ல வந்து ஃபுல்லா காட்டியிருக்கணும். அப்ப அஹ், தமிழர்கள்ட்ட வந்து என்னன்னு சொல்ற, எங்களை வந்து இன்னும் கேவலப்படுத்துற விஷயம் தான் இந்தியா தமிழர் இந்தியாண்ட இதுல வந்து நடக்குது.
ஓ இல்லை, இப்போ இந்தியாவில் பல தொழிற்சா அதாவது பல அந்த வீடியோக்களில் இது இது சம்மந்தமாக எல்லாம் கதைச்சிருக்கணும்.
பெரிய பெரிய ஆட்கள் சொல்லிக்கிட்டு
ஆனால் அதுக்கு ஒன்றுக்கும் ஸ்ட்ரைக் கொடுக்கல. இலங்கையில் ஒரு சில அஹ், ஆட்கள், ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்தியாவில் சில நேரம் தங்களுக்கு எதிராக ஆக்ஷன் எடுத்தாலும் இவன் இங்கே இலங்கையில் இதுகளெல்லாம் காசு கொஞ்சம் பிரச்சனையான ஆட்கள்லானே, இப்ப இதுக்கு பெருசாக செலவழிக்கிறதுக்கு இல்லையான்னு சொல்லி போட்டு தான் இது எப்படியான அஹ், நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
மற்ற சந்திரன் சந்தோஷ் நாராயணன் அவர்கள் செய்க வந்து என்னன்னா நிறைய stu- நிறைய பேரை வாலண்டியர்ஸை சேர்த்து ஒரு குரூப்பா இதாண்டி இங்க வந்து என்ன நடந்ததுன்னா படிக்கிற பிள்ளைகளை கொண்டு வந்து சின்ன பிள்ளைகளை கொண்டு வந்து அஹ், ப- பெரியார்களோட விட்டா அதுலயே ஒரு ஏஜ் இது வேற, அண்ணன் தள்ளுங்கன்னு சொன்னா ஒரு தடவை அந்த சின்ன பிள்ளை சொல்றதை கேட்க மாட்டாங்க.
ஆனால் ம், ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த அந்த உரிய அந்த வயசுக்குரிய ஆட்களை வந்து அந்த ஃப்ளோர்ல நிக்க விடணும். அப்ப ச- அந்த இதுல வந்து நிறைய வாலண்டியர்ஸ் அந்தந்த ஏஜ் ஆட்களை எடுத்து அவர்களோட செட்டப் பண்ணி விட்டு அப்படி செஞ்சபடியா அந்த ஒரு ஆள் ஒரு பெரியவர் சொன்னா நாங்க கேட்போம்.
ஆமாம்
இதே ஒரு சின்ன பையன் சொன்னா நாங்க என்ன சொல்லுவோம், டேய் தள்ளுறா நீ வேற அதுல வந்து நிக்கிறான்.
ம் ம்,
அப்ப அந்த ஒரு ஆட்டிடியூட் எங்களுக்குள்ள வரும். right? அந்த அ-
இல்லை, இது என்ன பொறுத்தவரை அந்த ஒ- நிகழ்ச்சி ஒழுங்கா நடந்திருந்தால் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமோ வ- வந்திருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன சொன்னால் ஒரு சிலர் தான் அந்த குழப்பத்தை செ- செய்திருக்கிறோம், அதை அவையே நான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம்.
செஞ்சிருக்கீங்க
ஆனால் இது முழுக்க இந்த நிகழ்ச்சி ஒழுங்கா செய்யாதபடியே தான் இவ்வளவு பிரச்சனை வந்தேன்னு நான் நினைக்கிறேன். எனிவே அங்கே உள்ளவே தான் இதுக்கான ஒரு நடவடிக்கையை எடுக்கணும்.
அதுக்கான அஹ், நடவடிக்கை எடுக்கணும். அதை வந்து அதை நிறைய பேர் சொல்லிக்கணும், கனடால இருக்கிற தமிழாக்கள் இது இருக்க கண்டிங்கன்னு சொல்லிக்கணும்.
ம்
ஆனா வந்து ஓ கண்டிக்கிற வி- விடயம் வந்து சொல்லிக்கணும்.
கண்டிக்க வந்து
ஆனா நாங்க வந்து இதை வந்து கண்டிக்கிறோம். இந்த ஸ்ரீலங்கால நடந்த விஷயத்தை வந்து இன்னொரு நாள்ல நாங்க செய்யலாம்.
ஆ
அதே மாதிரி இப்ப அதை வந்து அங்க இருக்கிறார்கள் வந்து நீங்க சட்டபூர்வமா அதை செய்யலாம்னு நினைக்கிறேன். இந்த அதுக்கான அதை ஒரு அப்ரோச் பண்ணினா அதுக்கு ஒரு சொல்யூஷன் வரும். ஆனா இதுலயும் ஒரு நாங்க வி- இதுக்கு விடயம் இருக்கு என்னன்னா, இந்த Maple மரம் தான் நாம் வந்து கிட்டத்தட்ட பெருசா ஒரு பாட்டன் மேப்பிள்னு சொல்றீங்க, கிராண்ட் பா மேப்பிளா.
ஆமாம் ஆமாம் Grandpa Maple, grandpa Maple இருக்கு. அஹ் பாருங்க இது.
இருநூற்றி ஐம்பது முந்நூறு வருஷம் பழமையானதா
ஓ, அந்த இருக்கு. This is one of the oldest sugar maple trees in our forest, estimated to be between two hundred fifty and three hundred years old. Imagine how much this area must have changed since the mid seventeen hundreds when this tree was just a sapling.
இந்த மரம் வந்து ஆஹ் ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டுகள்ல வந்து இந்த மரத்துல இருந்து மேப்பிள் சாப் எடுத்திருக்கணுமா.
Mm.
அந்த ஆயிரத்தி எழுநூற்று ஆண்டுகளா இந்த இடம் இருக்குண்டா நினைச்சு பாருங்க. நாங்கெல்லாம் எந்த கிரகத்துல இருந்துருவோம், பிறந்துரு எந்த கிரகத்துல இருந்துருவோம், ரைட்?
இந்த- இது அது தெரியாது.
அவ இந்த இடம் அப்படி இருக்குன்னா அந்த இடத்துல நிக்கிறதுனாலே ஒரு இதா இருக்கு, ரைட்? அதை மாத்த ஆனா கனடாவினுடைய
இன்னும் இன்னும் எத்தனை வருஷம் இருக்க போகுது? எங்கட பிள்ளைகள பிள்ளைகள ஜெனரேஷனுக்கும் இருக்கும் இது.
ஆனா கனடாவினுடைய வனவளத்துறை வந்து இந்த இந்த இப்படியான விஷயங்கள்ல நிறைய பாடுபடுறீங்க, அது மட்டும் தெரியும்.
ஆ, ம்,
ஏன்னா வந்து நிறைய நாடுகள் வந்து மரங்களை வெட்டி அதை வந்து அதுல இருந்து முன்னேறலாம். ஆனா எங்கட நாடுல அந்த வளம் இருக்கு இங்க கனடால. ஆனா வந்து அதை வெட்டுறதுக்கும் ஆனா அதுக்கான அனுமதி இல்லை. ஆனா அதை வந்து ஸ்- இது- இது- இந்த கருத்தை வந்து ரெண்டு விதமா பார்க்கலாம்.
ம்,
ஒன்று வந்து நன்மையா பார்க்கலாம், தீமையா பார்க்கலாம். நன்மையண்டா நானே கஷ்டப்படுறேன்டா நான் சேர்த்து வச்ச யாருக்குன்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது.
ம், ஆ,
அதை நான் எனக்குள்ள ஒரு ஸ்- சேமிப்பு உருவாக்கிட்டு நான் அதை இதொண்டு பண்ணி நிறைய பேர் எனக்கு இதை சொல்லிக்கணும். இப்போ நான் வந்து இங்க இங்க நிறைய ரிசோர்ஸ் இருக்கிறேன், அதை யூஸ் பண்ணாம என்வாயன்மெண்டல் பாலிசியில வந்து அந்த கார்பன் டேக்ஸ் அது இதை போடுறீங்க.
ம்,
அப்ப அஹ் எங்கட கேள்வி என்னன்னா, நான் மட்டும் உலகத்தை திருத்தலான்னு, உலகமா சேர்ந்தா தான் திருத்தலாம்.
ம், ஆமா
அப்ப நாங்க மட்டும் நான் டேக்ஸ் அடிச்சு நாங்க சாகுற நேரம் அதே நாங்க அதெல்லாம் விட்டுட்டு முதல்ல எங்க நாட்டை கட்டி எழுப்பிட்டு அதுக்கப்புறம் அதை ப்ரொடெக்ட் பண்ணலாம்னு நிறைய பேர் அஹ் இங்கத்திய இங்கத்திய கனேடியர் வந்து இது என்ன வேலை இடத்துல கதைக்கிறோம் நாங்க அப்படி நிறைய டாபிக்.
ஆமா. ம்.
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
மர உ- உண்மையிலே இது கட்டி காப்பாற்றணும், காப்பாற்றுறது நல்லது.
இப்ப இதை வந்து இப்ப இதுல வந்து பட் நாங்களே இங்க சஃபர் பண்றோம்ன்ற ஒரு இது இது இருக்கு ரைட் கருத்து.
இருந்தாலும் ஆஹ், இதையும் நாங்கள் விட்டுட்டோம்னு சொன்னா இன்னும் எங்களுக்கு வருங்காலத்தில் எங்கட பிள்ளைகள் பிள்ளைகள ஜெனரேஷன் அழிவை தான் சந்திக்கணும்.
அ- அப்படி இருக்கானா இப்ப நாங்க நாங்க எக்கனாமிக்காலே கீழே போனோம்டா எங்கட அ- எங்கட ஜெனரேஷனும் பாதிக்கப்படும் தானே.
ஓ, அதுவும் இருக்குதான், இல்லைன்னு சொல்லு.
ஆனா எங்கள்ட்ட வந்து நிறைய ரிசோர்ஸ் இருக்கு, இப்ப இல்லைன்னு சொல்லல. இப்ப இல்லாத நாடுகளே ஒன்று. இப்ப சைனா பொறுத்த வரைக்கும் அந்த நாடுல ஒன்றுமே இல்லை.
ம்
பட் அவங்க வந்து எக்கனாமிக் டாப்லான இருக்காங்க. பட் அப்படி நாங்க I know எங்களுக்குரிய பாப்புலேஷன் இங்க இல்ல, ஸோ அதாலேயும் இருக்கலாம்.
ஆமாம். ம் ம் ம்
ஆனா இந்த இந்த ஆஹ், காடுகள் சம்பந்தமா வந்து இந்த இங்கத்திய அரசாங்கம் வனவளத்துறை வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட். அதாவது வந்து நீங்க ஒரு மேப்பிள் மரம் இருந்தா கூட வீட்டுல எல்லாம் வெட்டிடலாம், அது சட்டப்படி குற்றம்.
ஆ ஆ, ஆ ஆமாம் ஆமாம்.
அது எல்லா இடமும் இருக்கு, அந்தந்த தேசிய மரத்தை வெட்டிடலாம்.
வேண்டாம்.
பட் இங்க வந்து அது ரீக்ரியேஷனல் இதுன்னு சொல்லி பாதுகாப்பாங்க
இங்கே நார்மல் பெரிய மரங்களே வெட்டல, பெர்மிஷன் எடுத்து தான் வெட்டலாம். ஓ, எல்லா மரம்.
எல்லா மரமும். ஆனா இதே பாருங்க, ஆயிரத்தி எழுநூறு வருஷமா இந்த மரம் இருக்குண்டா.
ம்.
ஆனா அது அந்த அத அதுல அந்த சாப் வந்து அடிக்கல நான் நினைக்கிறேன். அதை
மற்றது இன்னொரு விடயம் இதில் கதைக்கணும் என்னன்னு சொன்னால், பிரையன் மல்ரோனி இப்போ காலமாக இருக்கிற எண்பத்தி நாலாவது வயதில் அவர் பதினெட்டாவது பிர- பிர- பிரதமர்.
பதினெட்டாவது பிர- பிரதமர்.
நாங்கள் விரைக்கில் அவர் தான் பிரைம் பிரதமராக இருந்தார், பிரைம் மினிஸ்டராக இருந்தார், கனடா பிரைம் மினிஸ்டர்.
ஆ
நான் எண்பத்தி ஆறாம் ஆண்டு கனடாவுக்கு வந்தேன்.
வரைக்கும் அவர்
அவர் நினைக்கிறேன் எண்பத்தி நாலில் பிரைம் மினிஸ்டராக வந்தார்.
அந்த
ஆம், அவர் எல்லாம் உண்மையில் நாங்கள் பாராட்டணும். அந்த நேரம் நாங்கள் கனவேர் விரைக்கில் எங்களை வரவேற்று உள்ளுக்கு எடுத்த நாடு.
அந்த இது
அஹ், அந்த நேரம் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் அஹ், பிரையன் மல்ரோனி. அஹ், அவர் அவருக்கும் அஹ், எங்களோட அ- அஞ்சலியை செலுத்த.
ஆ, இந்த இந்த நாட்டுல தான் நிறைய பேர் வர்றதுக்கான ஆ, வாய்ப்புகள் இருக்குது. ஆனா அதே ச- சமயம் வந்து ஆஹ் அதுல ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு ஒரு கருத்துக்கள் இருக்கு. அதாவது இங்க வர்றது நன்மையா தீமையாண்டு எல்லாரும் அவை வேண்டியதுல என்னை பொறுத்த வரைக்கும் அந்தந்த ஒவ்வொரு ஒரு மனிதருக்கும் வந்து அந்தந்த சூழ்நிலை மாறுபடும்.
ம் ம்,
இப்ப அதே ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் இங்க கனடாக்கு இங்க வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் ஒரு ஆள் உழைக்கிறாருண்டா அவர் இங்க வந்தா நல்லா நல்லா தான் இருப்பாரு.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனா இங்க வந்து ஒரு இருபதாயிரம் உழைக்கிறவர் வந்து கஷ்டப்படணும். ஸோ அப்ப அந்தந்த ஒவ்வொரு ஒரு ஆட்களுக்கும் எல்லா இடமும் நீங்க எல்லா இடம் போனாலும் அவை இந்த வாழ்வியலுக்கு வித்தியாசப்படும்.
ஆமாம். இது ஆமாம்
அதை வச்சுக்கொண்டு நாங்க சொல்லலாம், ஓ கனடா போகணும் இல்ல கனடா வரணும்னு சொல்லலாம், போகணான்னு சொல்லலாம்.
ஆமாம்.
அது என்ன இந்த கருத்து என்னன்னு சொன்னாங்கன்னா நிறைய வீடியோக்கள் இதை பற்றி வாரது உண்மையாவே.
ஆ ஆமாம் ஆமாம். ம்.
அஹ்
மறது அப்போ கமலன் இலங்கைக்கு போகிற விருப்பம் இல்லையா?
எனக்கு அதான் போயிருக்கும்.
வருஷத்துல ஒவ்வொரு வருஷம் போகிற நீங்கள்?
ஒவ்வொரு வருஷம்.
ஆ, போய் அங்கே அங்கே போகிற நேரம் என்ன செய்யற நீங்கள்?
அஹ் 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 அங்க போறேன்னா லைக் என்ன அஹ் இந்த போன முறை போய்க்க எனக்கு ஒரு மாதம் தான் லீவு. நான் நிறைய நாள் எடுக்கல.
ஆ.
அப்ப போன முறை நல்ல திருவிழா அந்த டைம்லயே போயிட்டு, ஸோ அப்ப எங்களுக்கு வந்து லீவ் வந்து கூட எடுத்தேன்டா நிறைய இது ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோட வீடியோஸ் நியூஸ் வந்து போறாங்க.
ஓ, ஓகே ஓகே. ஆ
அப்ப அது அதுகள் அதுகள் செய்யறது.
ஆ, ரைட் ரைட் ரைட்.
ப்ளஸ் என்னண்டு அஹ் ஸ்ரீலங்கா வந்து என்ன சொல்றது, இக்கரை அக்கறை பச்சைன்னு சொல்லினோம்.
ஆ.
அங்கத்தே லைஃப் ஸ்டைல் வேற, இங்கத்தே லைஃப் ஸ்டைல் வேற.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது நாங்க நாங்க இங்க என்னென்ன விரும்புறோம் இப்ப அஹ் அது அந்த ஒவ்வொரு ஆக்களுமே ஒவ்வொரு மாறுபடும், ரைட்?
ஆமாம்.
ஆனா நிறைய பேர் இங்க பிறந்த பிள்ளையில ஸ்ரீலங்கா போகணும்னு சொல்றீங்க. அந்த ஒரு ஒரு அது ஆனா அங்க இருக்கிற இங்க வந்து இங்க வரணும்னு சொல்றாங்க.
ஆ, அது சரி.
அப்ப என்னன்னு சொல்ற?
யா, அக்கறை மாட்டுக்கு இக்கரை பச்சை, அதான்.
அது இங்க அது அந்த அவே வேண்ட விருப்பம்.
மற்றது இப்போ உங்களை கனடாவை கனடா பொறுத்தவரையில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன?
எனக்கு பிடிச்ச பெருசா எ- என்னன்னு சொல்ற, இங்கத்தே வேலை வ- இங்கத்தே நாடு வந்து அஹ், ஒரு பிஸியா எப்பயுமே ஓடுற லைஃப் இங்கத்தே லைஃப்.
ஆ ஆ
இங்க ஒரு ஆளை நின்று நாங்க அஹ், கதைக்கணும்னா கூட பெரிய ஒரு டைம் தேவை.
ஆ
பட் ஆனா இதை வந்து நாங்க என்னன்னு சொல்ற, இதே ஸ்ரீலங்காலேண்டா நிறைய இப்ப வெளியில போனாலே ஃப்ரெண்ட்ஸ் இருப்பினா நிறைய கதைப்போம், நிறைய இதுகள் இருக்கும், நிறைய இதுகள் இருக்கும்
ஆ ஆ. நான் பார்த்ததுல இப்போ இங்கே வேலை, வீடு, வேலை, அப்படித்தான் இந்த லைஃப் ஸ்டைல் போய் கொண்டிருக்கு.
லைஃப்.
எங்களுக்கு அந்த சந்தோஷம் சம்மர்லாம் எங்கேயாவது ஒரு இடத்துல என்னதை போவோம், that's it. அவ்வளோதான் பெருசாக எங்களுக்கு.
நான் என்னன்னா நிறைய லைக் என்ன தேடுதல் இருக்கிறபடியா எனக்கு ஸ்ரீலங்காலே நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாம் என்ன தெ- ஆராய்ச்சி பண்ணுவேன், நிறைய இது இருக்கா இது இருக்கான்னு.
ஆ, ரைட் ரைட்.
அப்படியான அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான விஷயங்கள் அதுகள் இருக்கு.
ஆ ரைட்.
பட்
அப்போ நீங்கள் சிலோனில் உங்களோட அம்மா அப்பா எல்லாம் சிலோன்லண்டோடய அங்கே ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் யோசிக்கிறது? இப்போ நீங்கள் ஓரளவு நல்ல அஹ், சம்பளம் எடுக்கிறீங்க தானே?
செஞ்சிருக்கு.
அப்போ அங்கே ஏதாவது பிஸ்னஸ் மாதிரியா அப்படி செய்ய?
பிஸ்னஸ் அப்படின்னா என்ன லைக் இப்போ நாங்கள் ஒரு வேலை செஞ்சு சொன் அஹ் செய்ய தொடங்கி ஒரு கொஞ்ச காலம் தான்.
ஓ
ஏன்னா அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்கும் போது கடன்கள், கனடா வந்த கடன்கள் அதில் இருந்திருக்கு.
ஓ யா யா கட்டாயமா.
ஸோ அதுக்கப்புறம் அப்போ அந்த இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஒன்று செஞ்சுக்கோம் வந்து அக்ரிகல்ச்சர் இன்வெஸ்ட்மெண்ட், அந்த வனிலா பிளான்டேஷனில் வந்து அந்த லோட் வாங்கி அவையிலே பிளான் பண்ணுவினோம்.
ஆ ஆ ஆ
பட் எங்களுக்கு வந்து மாதம் மாதம் இன்கம் வந்து ஒன்று இருக்கும்.
Okay okay.
So அது வந்து எனக்கு அது அது சிங்கிள் ஏரியாலாம் செய்கிறோம்.
ம்
அது வந்து எனக்கு பிடிச்சுக்கொண்டு என்னென்னா நாங்கள் வந்து ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு ஒரு அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக போடுறோம்.
ஆ ரைட், ஓகே.
ஒரு விவசாய சம்மந்தமான இது நிறைய இதுகள் இருக்கானே என்ன அதே மாதிரி இங்கேயும் இருக்கு. இங்கேயுமே நீங்க பிஸ்னஸ் வந்து நிறைய செய்யலாம்.
செய்யலாமா? அது சரி.
ஆனா அது இந்த எங்களுக்கு இப்ப இது என்ன நாங்க ஸ்ரீலங்கா போய் சும்மா இல்லாம எங்களுக்கு ஒரு ஒரு விடயம் இருக்கு.
ஓ இல்லை, இப்போ நான் கேட்டது என்னன்னா உங்களுக்கு அப்பா அம்மா அங்கே தம்பி எல்லாம் அங்கே இருக்கிறபடியா அப்போ அவைக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் காசு அனுப்புறது மூலம் அங்கே ஒரு
இப்ப தம்பி வந்து படிச்சு கொண்டு இருக்கிறார். ஸோ அவன் முடிச்சு படிச்சு முடியத்தான் அதுக்கு அதுக்கு அந்த அவைய வேண்டியது.
ஆ ஆ
பட் சின்ன சின்ன நிறைய இந்த இதுகள் இப்படி இதுகள் வந்து செய்யறோம்.
ஓகே. சரி உறவுகளே, இன்றைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canadian Tamil Channel. நன்றி நேயர்களே.